சாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. சொல்லுங்க.
சாமி சரணம் பகவான். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து நீங்கள் மலை கிளம்புனீங்க?
இன்னும் நம்ம இங்கே தேவநேரி, சோழவரம் பக்கத்தில் தேவநேரி ஒரு கிராமம்.
ம். பேர் சொல்லுங்கள் ஐயப்பா.
அங்கிருந்து 19ஆம் தேதி நாகவேல்.
சரிங்க ஐயப்பா, நீங்கள் என்னைக்கு கிளம்புனீங்க?
19 14
ம்.
கூப்பிட்டுட்டு கிளம்பி 20ஆம் தேதி மதியானம் வந்து சாமி பார்த்துட்டோம்.
ம். அதாவது நேற்று கிளம்புனீங்க, இன்றைக்கி மதியம் சாமி பார்த்துட்டீங்க.
ஆமாம், ஆமாம், இன்னைக்கு மதியானம் சாமி பார்த்துட்டோம். ஜாலியாக இருந்து நல்லா ஃப்ரீயான தரிசனம்.
ஆ. ம்.
எங்கேயும் அதில் எங்கேயும் அவ்வளோ கூட்டம் இல்லை.
ம்.
ஒரு சிறப்பாக பண்ணியிருந்தாங்க கேரளா கவர்மெண்ட்டு.
கவர்மெண்ட். இப்போ இந்த 17லேருந்து 18, 19 காலையில் வரைக்குமே சரியான கூட்டம் இருக்குன்ற மாதிரி போட்டிருந்தாங்களே சாமி, அது நீங்கள் பார்த்தீங்களா? ம். ம்.
விடுமுறை நாளில் கிளம்புன கூட்டம் எதுனா கொஞ்சம் மொத்தமாக சேர்ந்து
ம். ஓ ஓ ஓ ஓ. மற்றபடி
அது அது
ஆஹா. இப்போ எப்படி இப்போ நீங்கள் போகும்போது அந்த ஆன்லைன் செக்கிங்லாம் நிலக்கல்ல பண்ணாங்களா, பம்பாவில் பண்ணாங்களா?
பார்க்கல.
இது நிறுத்தி நிறுத்தி அனுப்புகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
எடுத்தாங்க.
ஆ.
வண்டிக்கு மட்டும் செக் பண்ணாங்க, வண்டிக்கு மட்டும் போக சொன்னாங்க.
ஆ.
சில டைம் வண்டி கூட அனுப்ப மாட்டேன்றாங்க.
ஓ ஓ, நிலக்கல்லேருந்தே ஆன்லைன் இருந்தால் தான் அனுப்புகிறாங்க.
இருந்து க்ரௌட் சும்மா ஆன்லைன் இருந்தாலும் அனுப்புறாங்க. ஓவர் க்ரௌட் வந்தால் காரு நிப்பாட்டிட்டு பஸ்ஸில் அமைக்கிறாங்களாம்.
பஸ்ஸில் அனுப்பிச்சிடுறாங்க. ஓ, சரி சரி.
ஆமாம், அதுவும் டைமிங் தான்.
டைமிங் தான். இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு ரீச் ஆனீங்க?
டைமிங் நாங்கள் ஒரு சபரிமலைக்கு காலையில் ஒரு 9-10 மணிக்கு எடுத்தானோ,
ஆ.
10:30 மணிக்கு எடுக்க ஆரம்பித்த கட்டை
ம்.
12 மணிக்கு 1 மணிக்கு சாமி பார்த்துட்டோம்.
ஓ, பம்பாலேருந்து காலைல கிளம்புனீங்க, மதியம்லாம் சாமி பார்த்துட்டீங்க.
ஆமாம் ஆமாப்பா.
அது நீங்கள் ஏறோன்னே சாமி பார்த்துட்டீங்களா, இல்லை எப்படி லைனில் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
இல்லை சாமி, 1 மணி இல்லை இல்லை பெருசாலாம் இல்லை, லாஸ்ட்டு கியூவில் தான் போய் நின்னோம்.
ம். ம்.
ஏன்னா ரெகுலராக பார்க்கறது தான் கியூ,
வழக்கமாக போகிற மாதிரி தான். இப்போ பெருசாக இப்போ இந்த
வழக்கமாக போகிற மாதிரி தான். லாஸ்ட்டாக போயிட்டு 18 படிக்கு முன்னாடி அந்த சீலு எஸ்எஸ் போட்டிருப்பாங்கல்ல, தனித்தனி கியூ, அதில் மட்டும்தான் கியூ இருந்தது.
ஆமாம்.
இப்போ நாங்கள் ரிட்டன் கிளம்பின்னு வந்துட்டுருக்கோம்.
ஓ, அப்போ நடப்பந்தல்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்கு லைன் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம் சாமி, இப்போ ரிட்டன் கிளம்புறோம்.
ஆ.
அதே கியூ தான் இப்பயும் மெயின்டைன் ஆகுது, அவ்வளோதான் இருக்குது.
அவ்வளோதான் இருக்குது.
க்ரௌடு அமுச்சிட்டே இருக்காங்க ஸ்பீடாக.
ஓகே, அப்போது அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா சாமிங்களும் டக்கு டக்குன்னு பார்க்க வைக்கிறாங்க. ஆமாம்,
ஆஹா. இப்போ நீங்கள் ஏறும்போது ஒன்று கவனிச்சிங்களா? இப்போ பம்பாவில் ஸ்பாட் புக்கிங் கவுண்டர் இருக்கா, எடுத்துட்டாங்களா?
இருக்கு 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 சாமி, பண்ணிட்டு தான் இருந்தாங்க, பார்த்தேன்.
இருக்கு. அப்போ பம்பால இருந்து எடுத்து நிலக்கலுக்கு மாற்றல, பம்பால இருக்கு.
இல்லை, பம்பாயில் இருக்குது, பார்த்தேன், புக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு காலையில் இப்போ ஒரு நியூஸ் வந்தது, 5000 பேர் தான் ஸ்பாட் புக்கிங்கில் இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆனால் நான் ஏறும்போது, நான் ஸ்கேன் பண்ணும்போது ஒருத்தர் ஸ்பாட் புக்கிங் பண்ணார், எழுதினார்.
எழுதினாரு. ஓ, சரி சரி சரி.
ஆமாம்,
அப்புறம் நீங்கள் ஏறினோடனே மேலே ஐயப்பன் பார்த்துட்டீங்க.
பார்த்துட்டேன் சாமி. பார்த்துட்டோன்னா நமக்கு ஃபஸ்ட்டு தரிசனம் டைமிங் மிஸ் ஆயிடுச்சு.
ஆ.
திருப்பியும் வந்து 18ஆம் படி ஏறி பார்த்தோம் 3 மணிக்கு.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ. அதாவது மறுபடியும் ஃபஸ்ட்டு ஏறினீங்க, பார்க்க முடியல, திரும்ப காத்திருந்து மறுபடியும் 18ஆம் படி ஏறிருக்கீங்க.
18 படி பார்த்து பார்க்க முடியல தரிசனம் டைமிங்கு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணாங்க, நட சாத்தினாங்க.
ஓ, அப்போ சரியா நட சாத்தும் போது ஏறி இருப்பீங்க.
திருப்பியும் ஆமாம் சார்.
18ஆம் படி மட்டும் ஏறிட்டு இறங்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி திரும்ப நட திறந்த உடனே திரும்ப 18ஆம் படி ஏறி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 18ஆம் படி ஏறி திருப்பியும் சாமி பார்த்தோம்.
இருமுடியோட. ஓ சூப்பர்.
18வது வருஷம் இது ரெண்டாவது வாட்டி நல்லபடியாக நல்ல தரிசனம்.
18வது வருஷம் ஐயப்பன் உங்களுக்கு சிறப்பான தரிசனம் கொடுத்துருக்காரு.
நல்ல தரிசனம்.
இல்லை, அதானே சாமி உண்மை. நம்ம எப்படி இருந்து போறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய தரிசனமும் ஐயப்பன் நம்மளுக்கு கொடுக்குறதும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி. ஆமாம், அந்த நம்ம என்ன பக்தியாக வரோன்றது அவருக்கு தெரியும்.
நமக்கு என்ன தரணும்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா நேத்திக்கு வரைக்கும் இருந்த கூட்டம் வேற, இன்னைக்கு நீங்க போறது கூட்டமே இல்லைன்னு சொல்லும்போது பாருங்க எவ்வளவு விஷயம் இருக்குன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி. எங்கள் கூட அந்த 14 பேருக்கும் சொல்லிட்டேன் சாமி,
ம்.
நீங்கள் கண்டிப்பாக வாங்க, கூட்டம் இருக்காது, நம்ம ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்.
ம். ஆ.
நம்ம அந்த கார்த்திகை 1க்கு பூஜை போட்டேன்.
ம்.
என் கூட ஒரு 50 பேர் சொன்னாங்க, மழை வரும் உங்களால் போட முடியாது, 100% மழை டிஸ்டர்ப் பண்ணாது, வந்தால் கூட நீங்கள் வாங்கன்ட்டேன்.
ம்.
பூஜை கண்டிப்பாக நடக்கும்ன்ட்டு.
அவ்வளோதான். நம்ம நம்பிக்கை தான் சாமி.
அவ்வளோதான்.
நம்ம நம்பிக்கை, நம்ம ஐயப்பன் நம்மளுக்கு கொடுக்குற அந்த இதுதான் அடுத்தடுத்து நம்ம கொண்டு போகும்.
நம்ம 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 சாமி கும்பிட்ற நம்பிக்கை வந்து நம்மளோட நம்ம நம்பணும் எல்லாத்தையுமே சாமி.
ஆமா ஆமா. நம்ம நம்பணும், அந்த நம்ம அந்த அவருக்கு உண்மையா இருக்கணும்.
அதனால நம்ம
அப்பதான் அது எல்லாமே சரியா நடக்கும்.
ஆமாம்
அந்த உண்மையின் வாயிலாக தான் அந்த நம்பிக்கை முதல்ல தெரியும்.
கண்டிப்பா அன்னைக்கு ஐயப்பனையும் அண்ணாமலையாரும் முருகனையும் அம்மனையும் வேண்டிக்கினேன்.
ஆ.
அன்னைக்கு அதை வேண்டிக்கின்னு பண்ணது தான் அது மழை பெருசாக எல்லாம் முடிஞ்சிட்டோடனே தான் மழை வந்தது.
அடடே.
லைட்டாக தான் டிஸ்டர்ப் பண்ணிச்சு, ஆனால் நல்லா முடிஞ்சுது பூஜை.
ம். சிறப்பா சாமி பார்த்துட்டு இப்போ எங்க இருக்கீங்க இப்ப?
இறங்கிட்டு இருக்கோம் சாமி, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி இறங்கிட்டு இருக்கோம்.
நெய் அபிஷேகம் பண்றாங்களா நீங்க போகும்போது, இல்ல என்ன பண்ணீங்க?
நெய் அபிஷேகம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க சாமி.
அபிஷேகம் நெய் வாங்கிட்டு கிளம்பிட்டீங்க.
ஆமாம், அபிஷேகம் நெய் வாங்கி கிளம்பி.
சரி சரி. மற்றபடி ஏதோ சூழல் எதுவும் மாற்றிருக்காங்களா? ஏதாவது புது ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்களா சபரிமலையில?
இல்லை இல்லை சாமி, இல்லை இல்லை சாமி, எல்லாம் நார்மலாக இருக்குது, பழக்கமாக இருக்குது எல்லாமே.
வழக்கமா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஓ, பரவாயில்ல. சாமி சரணம். நீங்க ஏதாவது காணொலிகள் எடுத்திருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க இப்ப. நம்ம அது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனுப்பிச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன் சாமி.
சாமி சரணம். நல்லபடியா ஐயப்பனை பார்த்துட்டீங்க, வாங்க நல்லபடியா மற்ற கோயில்கள்லாம் பார்த்துட்டு வாங்க இப்ப சென்னைக்கு.
நன்றி நன்றி சாமி. சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சுவாமியே.